எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கர்த்தாவே, நீர் எங்கள் மத்தியிலே அழைத்து வந்த பேராயர் ஐயாவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது ஆண்டவரே, ஊழியர் இல்லம் தங்கியிருக்கும்படியாக இந்த குருமனையை ஆண்டவரே பிரதிஷ்டை செய்யும்படியாக ஆண்டவர் பாதத்திலே நாங்கள் நின்று ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்கள் ஐயா அவர்கள் இதை திறந்து வைக்கிற வேளையிலே எப்பொழுதும் உம்முடைய அன்பின் பிரசன்னம் இந்த இடத்திலே வந்து ஊழியம் செய்கிற ஒவ்வொருவரையும் நிரப்ப வேண்டும் என்று கெஞ்சுகிறோம் சுவாமி. கர்த்தாவே, உம்முடைய பரிசுத்த நாமம் ஆண்டவரே மகிமைப்படுத்துகிற ஒவ்வொரு இடத்திலும் வந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் இப்பொழுது எங்கள் மத்தியிலே வாரும். இந்த நிகழ்வை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். நாம் ஆராதனை புத்தகத்தில் உள்ள தோத்திரம் செய்வோமே என்ற பாடலை நாம் பாடுவோம். தோத்திரம் செய்வோமே இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வோமே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வோமே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வோமே. இப்போது மனிதனில் இறையன்பின் பிரசன்னம், இப்போது மனிதன் இறையன்பின் பிரசன்னம் எப்போதும் நிலை கொண்டு இருந்திட கீதம் பாடி ஸ்தோத்திரம் செய்வோமே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வோமே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வோமே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வோமே. கையின் பிரயாசமதை தயவாய் கனிந்திட செய்தவரை, சுபமாய் கனிந்திட செய்தவரை, நிறைவாய் கனிந்திட செய்தவரை, கைவிடேன் ஒருபோதும் எந்த நல் கர்த்தனை, கைவிடேன் ஒருபோதும் எந்த நல் கர்த்தனை, கை கூப்பி வணங்கிய கரத்துடன் கீதம் பாடி தோத்திரம் செய்வோமே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வோமே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வோமே, இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வோமே.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த வீட்டிற்கும் இங்கே வாசம் பண்ணுகிறவர்களுக்கும் சமாதானம் உண்டாவதாக. இங்கே உள்ளே வருகிறவர்களுக்கும் போகிறவர்களுக்கும் சமாதானம் உண்டாவதாக. எந்த இடத்திலும் கர்த்தரின் நாமத்தினை கூப்பிடுகிறவர்களுக்கும் சமாதானம் உண்டாவதாக.
நாங்கள் எப்பொழுதும் உமக்கு நன்றிகளாக இருக்கவும் உமது தயவுள்ள வல்ல கரங்களை பற்றி நாங்கள் உறுதியான நம்பிக்கைகளாக இருக்கவும் உமது பரிபூர்ணமான சித்தத்தை நிறைவேற்ற எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கவும் எங்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம்.
பரிசுத்த தேவனே, இந்த இல்லத்தை உங்களது ஊழியர் தங்கியிருக்கும் வீடாக நீங்கள் இறங்கி வந்து பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இப்போதும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரின் நாமத்தினாலே இந்த வீட்டை ஆசீர்வதித்து பிரதிஷ்டை செய்கிறோம். சங்கீதம் 112 முதல் 9 வசனங்கள். ஐயா வாசிக்கிறீங்களா? முறை முறையே வாசிப்போம். முதல் 9 வசனங்கள் மாத்திரம்.
112ஆம் சங்கீதம் முதலாம் வசனம். கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயமானபடி நடப்பிக்கிற மனுஷன் பாக்கியவான். துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கு நிற்கும், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். பிதாவுக்கும் குமாரனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆமென். இப்பொழுது நாம் வேத பகுதி வாசிக்க கேட்போம். 2 சாமுவேலின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் முதல் 29ஆம் வசனங்கள் முடிய.
2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 20.
இப்பொழுதும் தேவனாகிய கர்த்தாவே, நீர் உமது அடியானையும் அவன் வீட்டையும் குறித்து சொன்ன வார்த்தையை என்றென்றைக்கும் நிலைவரப்படுத்தி தேவரீர் சொன்னபடி செய்தருளும். அப்படியே சேனையின் கர்த்தர் இஸ்ரவேல் மேல் தேவனானவர் என்று சொல்லி உம்முடைய நாமம் என்றென்றைக்கும் மகிமைப்படுவதாக. உமது அடியானாகிய தாவீதுக்கு வீடு உமக்கு முன்பாக நிலை நிற்பதாக. உமக்கு வீடு கட்டுவேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தராயிருக்கிற நீர் உமது அடியானின் செவிக்கு வெளிப்படுத்தினீர். ஆகையால் உம்மை நோக்கி இந்த விண்ணப்பத்தை செய்ய உமது அடியானுக்கு மனதையும் தைரியம் கிடைத்தது. இப்போதும் கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே தேவன், உம்முடைய வார்த்தைகள் சத்தியம். தேவரீர் உம்முடைய அடியானுக்கு இந்த நல் விசேஷங்களை வாக்குத்தத்தம் பண்ணினீர். இப்பொழுதும் உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும். கர்த்தரான ஆண்டவராகிய தேவரீர் அதை சொன்னீர். உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்றான். குறிக்கப்பட்ட வேதபகுதியை வாசித்தாயிற்று.
ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, இந்த இடத்துல ஒரு மிஷன் இல்லத்தை கட்டுவதற்கு தேவன் உதவி செய்திருக்கிறீர். இந்த இல்லத்தை தேவன் இறங்கி வந்து பரிசுத்தப்படுத்தி இருக்கிற தயவுக்காக நன்றி சொல்லுகிறோம். இல்லத்தின் ஒவ்வொரு நிலை கால்களிலும் உங்களது திரு ரத்தம் தெளிக்கப்படட்டும். இது பெத்தேலா இருக்கட்டும், தேவன் தங்கும் ஸ்தலமா இருக்கட்டும். இங்கே தங்கி ஊழியம் செய்ய போகிற மக்கள் மிகுந்த பரிசுத்தத்தோடு, மிகுந்த தெய்வதா பக்தியோடு உங்களது நாமத்தை உயர்த்தி காட்டத்தக்கதாக இந்த வீடு இந்த உன்னதமான தேவனுடைய வீடாய் அமைந்திருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன், வியாதியை உன் நடுவிலிருந்து விலக்குவேன் என்று சொல்லியிருக்கிறீர். அப்படியே உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரமனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று சொல்லியிருக்கிறீர். இந்த தெய்வீக வாக்குறுதிகள் இந்த இல்லத்திலே நிறைவாய் தங்கியிருக்கட்டும். பரிசுத்த தேவாதி தேவனுடைய பிரசன்னம் இந்த இல்லத்திலே நிறைந்திருக்கட்டும். தேவ தூதர்களின் பிரசன்னம் வீட்டை சுற்றிலும் பாதுகாப்பாய் இருக்கட்டும். இந்த வீடு ஒரு சாட்சியின் இல்லமாக இருக்கட்டும். இந்த வீட்டிற்குள்ளே வருகிற மக்கள் உங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும். இங்கே வந்து புறப்பட்டு செல்கிற மக்கள் உங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும். இந்த எல்கை எங்கிலும் உங்களது பிரசன்னத்தால் நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த திருச்சபைக்கு சந்ததி பரம்பரையாய் இந்த மிஷன் இல்லம் ஆசீர்வாதமாய் இருக்க உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இதை கட்டுவதற்கென்று கொடுத்த மக்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். இதை கட்டுவதற்கென்று முன்னின்று உழைத்த மக்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த திருச்சபை உங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும். தேவாதி தேவன் தாமே இறங்கி வந்து இதை இந்த சேகரத்தினுடைய ஆண்டவரை குரு மனையாக ஆசீர்வதித்து பிரத்யேகப்படுத்த வேண்டும் என்று தாழ்மையோடு கூட ஜெபிக்கிறோம். எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்நியோன்ய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட எப்பொழுதும் தங்கியிருப்பதாக. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்நியோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் கூட இந்த இல்லத்தோடும் தங்கியிருந்து ஊழியம் செய்ய போகிற எல்லா ஊழியர்களோடும் தங்கியிருந்து விசேஷமாய் திருச்சபை மக்களோடும் தங்கியிருந்து ஆசீர்வதித்து வழி நடத்தி காப்பதாக. ஆமென்.
ஆசீர்வாதத்தினால் உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்றார். 2 சாமுவேலின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். இந்து திருச்சபை tirunelveli திருமண்டலம் வடக்குளங்குளம் சேகரம் உலக ரட்சகர் ஆலய குருமனை சபை மக்களால் கட்டப்பட்டு tirunelveli திருமண்டல பேராயர் அருட்பெருந்திரு ARGST Barnabas ஐயா அவர்களால் 7/5/2000 அன்று பிரசித்தி செய்து வைக்கப்பட்டது. திரு ரெவரண்ட் ஜே தங்கத்துரை, சி சுரேஷ்குமார் எட்வின் திருப்பணி விடையாளர்கள், திரு ஜி கோல்டன் அருமைராஜ் சபை ஊழியர், சபை மக்கள், வடக்கங்குளம் சேகரம்.